அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியவர்களே, அல்லாஹு தாலா இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் ஃபிரௌனுடைய வரலாறு, மூசா நபியுடைய வரலாறு, அதை தொடர்ந்து பனி இஸ்ரவேலுடைய வரலாறையும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அப்துல்லாஹின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பகல் நேரத்தில் உபதேசம் செய்தால் அந்த உபதேசத்தில் ஃபிரௌனை பற்றியும் மூசா நபியை பற்றியும் பனி இஸ்ரவேலை பற்றியும் அதிகமாக இருக்கும் என்பார்கள். என்ன காரணம் என்றால், ஃபிரௌன் ஒரு மோசமான ஒரு ஆள். ஃபிரௌன் என்பவன் யார்? அவனை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் அதிகமாக சொல்ல காரணம் என்ன? அவனுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? ஃபிரௌனை பற்றி அல்லாஹு தாலா அதிகமாக குர்ஆனில் சொல்ல காரணம், அவன் மிகப்பெரிய வம்பன். ஃபிரௌன் மிகப்பெரிய வம்பன். இபிலிசுடைய சிந்தனை அந்த ஃபிரௌனுக்கு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இபிலிஸை விட மோசமான ஆளு ஃபிரௌன். அல்லாஹு தாலா ஷைத்தானை படைத்து ஆதத்திற்கு சுஜூது செய்யி என்று அல்லாஹ் சொன்னபோது இப்லீஸ் ஷைத்தான் சொன்னான், யா அல்லாஹ், ஆதத்தை நீ களிமண்ணிலிருந்து படைத்தாய், என்னை நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய் என்றுதான் ஷைத்தான் சொன்னான். ஆனால் அல்லாஹ்விற்கு அவன் மாறு செய்யவில்லை, அல்லாஹ்விற்கு ஷைத்தான் மாறு செய்யவில்லை. ஆனால் ஃபிரௌன் என்பவன் மூசாவை விட நான் சிறந்த ஆள் என்று சொன்னான். ஷைத்தான் சொன்னது, ஆதம் நபியை நீ மண்ணிலிருந்து படைத்திருக்கிறாய், என்னை நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், ரெண்டு பேர்ல யார் சிறந்த ஆள் என்று அந்த வார்த்தையை அவன் பயன்படுத்தவில்லை. ஆனால் ஃபிரௌன் என்பவன் அம் அன கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன், மூசா என்னை விட தாழ்ந்தவர், மூசாவை விட நான் உயர்ந்தவன் சிறந்தவன் என்று சொன்னான் ஃபிரௌன். அப்ப இப்லீசுடைய சிந்தனை ஃபிரௌனுக்கு இருந்தது, மிகப்பெரிய வம்பன். எனவேதான் அல்லாஹு தஆலா எங்கெல்லாம் மூசா நபியினுடைய வரலாறை குறிப்பிடுகிறானோ அங்கெல்லாம் ஃபிரௌனுடைய வரலாறையும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அது மட்டுமா, ஷைத்தான் சொல்லாத வார்த்தையை ஃபிரௌன் சொன்னான். அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களில் உயர்ந்த இரட்சகன் என்று சொன்னான். யாருமே இந்த மாதிரி நான் கடவுள், நான் இரட்சகன், உயர்ந்தவன் என்று சொல்லவில்லை. தன்னை ஒரு நபி என்று வாதிட்டிருக்கிறார்கள், நான் ஒரு விலாயத்தை பெற்றவன் என்று வாதிட்டு இருக்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் தஆலா வலித்தன்மையை தந்திருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் யாரும் நான் ஒரு இறைவன், இறைவனிலே உயர்ந்தவன் என்ற வார்த்தையை யாரும் உலகத்தில் வாழ்ந்தவர்கள், தன்னை கடவுளாக நினைப்பவர்கள் இவ்வாறு சொன்னது இல்லை ஃபிரௌனை தவிர.
ஏன் அவ்வாறு சொன்னான்? ஆனால் ரப்புக்கும் அலா, உங்களில் நான் உயர்ந்த இரட்சகன் என்று சொல்ல காரணம் என்ன? மிகப்பெரிய வம்பன் ஃபிரௌன். அவ்வாறு சொல்ல காரணம் என்ன என்றால், சில விசேஷமான தன்மையை ஃபிரௌனுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். ஒன்று, அலைசலி முல்கு மிஸ்ர ஹாதி, அலைசலி முல்கு மிஸ்ர், மிஸ்ர் முழுவதும் ஆட்சி என் பொறுப்பில் இருக்கு என்று ஃபிரௌன் அவனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு விசேஷமான தன்மை. மிஸ்ர் நாட்டை, எகிப்து நாட்டை அதிகமான மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் ஃபிரௌனும் அந்த மன்னர்களில் ஒருவன். ஆனால் இவனுக்கு அந்த எகிப்து நாட்டு முழுவதையும் ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் வழங்கியிருந்த காரணத்தினால் அலைசலி முல்கு மிஸ்ர், மிஸ்ர் நாடு எகிப்து நாடுடைய கட்டுப்பாட்டில் இல்லையா? இது அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த விசேஷமான ஒரு தன்மை. இரண்டாவது தன்மை என்ன? வஹாதிகில் அன்காரு தஜ்ரி மின் தஹத்தி, இன்றைக்கு ஓதி ஜுசுல் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்னுடைய கட்டுப்பாட்டில் தான், எனக்கு கீழ்தான் நதிகள் ஓடுகிறது. அந்த நதியை பார்த்து, நதிகளை பார்த்து, நதியை நில்லு என்றால் நிற்கும், ஓடு என்றால் ஓடும். இந்த சக்தியும் ஃபிரௌனுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்த காரணத்தினால்தான் ஆனால் ரப்புக்கும் அல்லாஹ், நான் தான் உங்களில் உயர்ந்த இரட்சகன் என்று ஃபிரௌன் சொன்னான். அருமையான பெருமக்களே, ஆக ஃபிரௌன் ஒரு மோசமான ஆளு, ஒரு வம்பன். அந்த ஃபிரௌனிய வாழ்க்கை வரலாறில் அல்லாஹ் நமக்கு என்ன ஒரு பாடத்தை வைத்திருக்கிறான் என்றால், ஒன்றாவது, அநியாயம் என்றைக்கும் நிலைத்து நின்றதே கிடையாது. அநீதி என்றைக்கும் நிலைத்து நின்றதே கிடையாது. ஆரம்பத்தில் ஆகா ஓஹோ என்று இருக்கலாம். பொருளாதாரத்தை வைத்து, செல்வத்தை வைத்து, செல்வாக்கை வைத்து, பதவியை வைத்து ஆரம்பத்தில் ஆகா ஓஹோ என்று இருக்கலாம். ஆனால் அநீதி அநியாயம் யாரிடத்தில் இருந்தாலும் அது கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்காது, இடையில் அது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்ற ஒரு படிப்பினையை, பாடத்தை அல்லாஹ் தஆலா ஃபிரௌனிய வாழ்க்கை வரலாற்றின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறான். ஃபிரௌன் மிகப்பெரிய ஆட்சியாளர், மிகப்பெரிய மன்னன், கடைசி வரைக்கும் நீடித்ததா என்றால் இல்லை. இதே போன்றுதான் உலகத்தில் யார் அநியாயம் செய்தாலும் அந்த அநியாயம் ஆரம்பத்தில் உயர்வாக தெரிந்தாலும் அது நிலைத்து நிற்காது என்பதை அல்லாஹ் தஆலா இதன் மூலம் நமக்கு தருகிறான். ரெண்டாவது என்ன? நாம் இளைஞராக இருக்கும் பொழுது தன் வாலிப வயதை இறைவணக்கத்தில் கழிக்கும் பொழுது வயோதிகத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய மேன்மையை அல்லாஹ் வாக்கி வைப்பான். உதாரணமாக யூனுஸ் நபி எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை நினைத்தார்கள், எல்லா காலகட்டத்திலும் அல்லாஹுவை நினைத்தார்கள்.
எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை நினைத்தார்கள். எனவே சிக்கலில் மாட்டிய பொழுது அல்லாஹுவை நினைக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை மீன் வயிற்றுக்குள் இருக்கும்போது மட்டும் அவர்கள் ஓதவில்லை, அதற்கு முன்பும் அந்த வார்த்தையை சொன்னார்கள். எனவேதான் மலக்குமார்கள் சொன்னார்கள், கவுலும் மஅரூஃபுன் யா அல்லாஹ் யா ரப்பி, இந்த வார்த்தை அறியப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது, ஆனால் நூதனமான ஒரு இடத்திலிருந்து வருகிறது யா அல்லாஹ், யார் என்று மலக்குமார்கள் கேட்டார்கள் அல்லாஹ்விடத்தில். வரலாறு நமக்கு தெரியும். அவர் எல்லா நிலையிலையும் எல்லா நேரத்திலையும் யூனுஸ் நபி அல்லாஹ் நினைத்த காரணத்தினால் சிக்கலில் மாட்டிய நேரத்திலும் அல்லாஹ் நினைத்தார்கள், அல்லாஹ் பாதுகாத்தான். அருமையான பெருமக்களே, கடலில் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேர். கடலில் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேர். ஒரு ஆளு யூனுஸ் நபி, இன்னொரு ஆளு ஃபிரௌன். யூனுஸ் நபியே அல்லாஹ் தாலா பாதுகாத்தான். காரணம், அதற்கு முன்பும் அல்லாஹ் நினைத்தார்கள். எனவே சிக்கல் மாட்டிய போதும் நினைத்த காரணத்தினால் அல்லாஹ் பாதுகாத்தான். ஃபிரௌன் என்பவன் வாழ்க்கை முழுக்க அழிச்சாட்சியம் செய்துவிட்டு கடலில் மூழ்கும் நேரத்தில் பனி இஸ்ரவேலுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று தான் சொன்னான். என் இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. பனி இஸ்ரவேலுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஈமான் கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது பெருமக்கள் சொல்வார்கள், மலக்குமார்கள் மண்ணை எடுத்து வாயில் ஒரு அமுக்கு, மலக்குமார்கள் மண்ணை எடுத்து வாயில் ஒரு அமுக்கு, ஈமான் கொள்ளாத ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஆல் ஆன வகத அசைத்த, இப்பந்தான் இந்த வார்த்தை சொல்கிறாய், இதற்கு முன்பு அழிச்சாட்டியம் செய்தாயே, இதற்கு முன்பு அழிச்சாட்டியம் செய்தாயே என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். எனவே தன் வாலிபத்தில் இறைவணக்கத்தில் கழித்து யார் வாழுகிறார்களோ இவர்கள் வயோதிகத்தை அடைந்த போது அமல் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டாலும் வாலிபத்தில் செய்த அமலை வயோதிகத்தில் அல்லாஹ் தஆலா வழங்குகிறான் என்று ஹதீஸை பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், அருமையான தோழர்களே, ஒரு மனிதர் வாலிப வயதில் அதிகமாக வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டார். வயோதிகத்தை அடைந்த பிறகு வாலிப வயதில் செய்த அமலை போன்று செய்ய முடியவில்லை என்றாலும் அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்கிறானா, என் மலக்குமார்களே, இந்த என் அடியான் வாலிபமான இளைஞராக இருக்கும் பொழுது அதிகமான இபாதத்துகள் செய்து வந்தான், இப்பொழுது வயோதிகத்தை அடைந்து விட்டான். எனவே இபாதத்துகள் அதிகமாக செய்ய முடியவில்லை. வாலிபராக இருக்கும்போது என்ன அமல் என்ன இபாதத் செய்தானோ அந்த இபாதத்தின் நன்மைகளை இப்பொழுதும் எழுதுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் என நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். எனவே வாலிப வயதில் தன் இறை வணக்கத்தில் யாரை தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ இவர்கள் வயோதிகத்தை அடைந்த பிறகும் அல்லாஹ் தஆலா மேன்மையாக ஆக்கி வைக்கிறான் என்பதை ஃபிரௌனுடைய வரலாற்றின் மூலம் நாம் தெரிய முடிகிறது. அடுத்து என்ன ஃபிரௌனுடைய வாழ்க்கை வரலாறு தரக்கூடிய பாடம், கூட்டு துவா அது உடனே அங்கீகரிக்கப்படும் என்பதற்குண்டான சான்றும் உண்டு.
மூசா நபி துவா செஞ்சாங்க, ஹாரூன் நபி ஆமீன் சொன்னாங்க. என்ன துவா? ரப்பனா இன்னக ஆதைத ஃபிரௌன வ மலஅஹு ஸீனத்தன் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. எங்கள் இறைவா யா அல்லாஹ், ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கும் உலகத்தின் அலங்காரத்தையும் உலகத்தின் செல்வத்தையும் வழங்கியிருக்கிறாய். எனவே மக்களை எல்லாம் அவர்கள் வழிகெடுக்கிறார்கள் சொல்லிவிட்டு ரப்பனா துமிஸ் அம்வாலிஹிம், அவருடைய பொருளாதாரத்தில் நாசத்தை ஏற்படுத்தி, வஷ்துது அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளத்தை கடினமாக ஆக்கிவிடு என்று மூசா நபி துவா செய்ய ஹாரூன் நபி ஆமீன் சொன்னார்கள். உடனே அங்கீகரிக்கப்பட்டது. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்பது வரலாறு. கூட்டு துவா அது அல்லாஹுவால் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற ஒரு பாடத்தையும் அல்லாஹு தாலா ஃபிரௌனுடைய வாழ்க்கையில் இருந்து நமக்கு அல்லாஹ் தருகிறான். அது மட்டுமல்ல அருமையான பெருமக்களே, அநீதி ஒரு இடத்தில் இருக்குமேயானால் அவன் குஃப்ரில் இருந்தாலும் கூட அல்லாஹ் கொஞ்சம் விட்டு வைப்பான். ஆனால் முஸ்லீமாக இருந்து கொண்டு ஒரு இடத்தில் அநீதி இருக்குமேயானால் அல்லாஹ் உடனே தண்டிப்பான் என்று பெருமக்கள் சொல்வார்கள். ஒரு காஃபிரிடத்தில் அநீதி இருக்கு, ஆனால் அவனை அல்லாஹ் விட்டு வைப்பான். ஒரு முஸ்லிமிடத்தில் அநீதி இருக்குமேயானால் அவனை அல்லாஹ் உடனே தண்டிப்பான் என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். அநீதி அநியாயம் என்றுக்கும் நிலைத்து நிற்காது. அந்த அநியாயத்தை எதிர்த்து அந்த அநியாயத்தை தட்டி கேட்டு உலகத்தில் யார் வாழ்கிறார்களோ இவருக்கு மிகப்பெரிய சிறப்பும் மதிப்பும் உண்டு மறுமையில் என்பது ஒரு அழகான வரலாறு. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மியராஜுக்கு போயிருக்கும் போது ஒரு இடத்துல அழகான கஸ்தூரி மனம் கமழ்கிறது. உடனே ஜிப்ரீலை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த இடத்துல மட்டும் கஸ்தூரி மரம் அதிகமாக கமழ்கிறது, என்ன காரணம், இது யாருக்கு சொந்தமான இடம் என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது மாஷியா என்ற பெண்ணிற்கு சொந்தமான இடம். மாஷியா என்றால் யார்? ஃபிரௌனை எதிர்த்து முதல் முதலில் குரல் கொடுத்த பெண்மணி, ஆண்கள் அல்ல. ஃபிரௌனை அழிச்சாட்டியத்தை அநீதத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர்களில் ஒரு பெண்ணு, மாஷியா என்ற ஒரு பெண்ணு, ஆண்கள் அல்ல. எனவே அந்த பெண் இருக்கும் இடம்தான் இந்த இடம். அந்த ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியத்தை அநீதத்தை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கும் சிறப்பு தான் இந்த இடத்தில் மிகப்பெரிய நறுமணத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான் என்ற செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகத்திற்கு மிஅராஜ் பயணத்தின் போது சொன்னார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். எனவே அநீதத்தை எதிர்த்து யாரெல்லாம் உலகத்தில் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் மிகப்பெரிய மதிப்பையும் அந்தஸ்தையும் வைத்திருக்கிறான் என்ற பாடத்தையும் இதில் மூலம் நமக்கு அல்லாஹ் கற்றுத் தருகிறான். எனவே அநியாயம் அநீதி என்றைக்கும் நிலைத்து நிற்பது இல்லை, அது காலப்போக்கில் சீக்கிரமாக அழிந்துவிடும் என்பது ஃபிரௌனின் வரலாற்றின் மூலம் தரக்கூடிய பாடம். நாமெல்லாம் நீதியோடும் நேர்மையோடும் நடந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.